Welcome to Target one ninety I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது ninth standard Tamil. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ninth standard தமிழில் நமக்கு மொத்தம் ஒன்பது இயல் கொடுத்துருக்காங்க. நாம் இப்போ பார்க்க போகிறது எட்டாவது இயல், அறம் தத்துவம் சிந்தனை, பெரியாரின் சிந்தனைகள், ஒளியின் அழைப்பு, என் தலை கடனே. அதில் தாவோ தேஜிங், யசோதர காவியம், மகனுக்கு எழுதிய கடிதம், யாப்பிலக்கணம். இதில் நாம் இப்போ பார்க்க போகிறது இலக்கணம் தான். யாப்பிலக்கணம் பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி மூணு. பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி மூணு எடுத்துக்கோங்க. யாப்பிலக்கணம். அதில் யாப்பின் உறுப்புகள். கவிதை இயற்றும் முறைகளை கூறும் இலக்கணமே யாப்பிலக்கணம். இது பாக்கள் பற்றியும் அவற்றின் உறுப்புகள் பற்றியும் விரிவாக பேசுகிறது. உறுப்பியலில் யாப்பின் ஆறு உறுப்புகளான எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை ஆகியவை விளக்கப்படுகின்றன. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கவிதையை வந்து இயற்ற இயற்றும் முறைகளை தான், அந்த கவிதையை இயற்ற முறைகளை கூறும் இலக்கணம் தான் யாப்பிலக்கணம் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து பாக்கள் பற்றியும் அவற்றின் உறுப்புகளை பற்றியும் விரிவாக பேசுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உறுப்பியலில் வந்து யாப்பின் ஆறு உறுப்புகளான எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை ஆகியவை வந்து விளக்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அதை பார்க்கலாம். இந்த ஆறு வகைகளை வந்து பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து எழுத்து. எழுத்து வந்து யாப்பிலக்கண அடிப்படையில் எழுத்துக்கள் குறில், நெடில், ஒற்று என மூன்று வகைப்படும். எழுத்தில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த யாப்பிலக்கணத்தோட அடிப்படையில் வந்து எழுத்துக்கள் வந்து மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. அதில் ஒன்று குறில், நெடில், ஒற்று. அடுத்தது அசை. எழுத்துக்களால் ஆனது அசை எனப்படும். ஓர் எழுத்தோ இரண்டு எழுத்தோ நிற்பது அசையாகும். இது நேரசை, நிறையசை என இரு வகைப்படும். அசை பிரிப்பில் ஒற்றெழுத்தை கணக்கிடுவது இல்லை. அசையில் வந்து எழுத்துக்களால் ஆனது தான் அசை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு எழுத்தோ அல்லது இரண்டு எழுத்தோ நிற்பது வந்து அசை ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நேரசை, நிறையசை அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அசை பிரிவில் வந்து ஒற்றெழுத்தை வந்து கணக்கிடுறதில்லை அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது சீர். ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அசைகளின் சேர்க்கை சீராகும். இதுவே பாடலின் ஓசைக்கு அடிப்படையாய் அமையும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் என சீர்கள் நான்கு வகைப்படும். அவை நேர் என்பதோடு உகரம் சேர்ந்து முடிவது உண்டு. இதனை நேர்பு என்னும் அசையாக கொள்வர். நிறை என்னும் அசையோடு உகரம் சேர்ந்து முடியும் அசைகள் நிறைபு என்றும் கூறப்படும். இவை வெண்பாவின் இறுதியாய் மட்டுமே அசையாக கொள்ளப்படும். சீர்னா ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அசைகள் வந்து அசைகளோட சேர்க்கை தான் சீர் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. இது வந்து பாடலுடைய ஓசைக்கு வந்து அடிப்படையாக அமையுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாவசை சீர்னு இந்த சீரை வந்து நாலு வகையாக பிரிச்சிருக்காங்க. இந்த நாலு வகையில் நேர் என்பதோடு உகரம் சேர்ந்து முடிவது உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை தான் நேர்பு அப்படிங் அசையாக கொள்வர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேர்பு அப்படிங்கிறதோடு உகரம் சேர்ந்து முடிஞ்சால் அது வந்து நேர்பு அசையாக நேர்பு அசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறை என்னும் அசையோடு உகரம் சேர்ந்து முடிஞ்சால் அது வந்து நிறைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இவை வந்து வெண்பால இறுதியாக மட்டுமே அசையாக கொள்ளப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஈரசை சீர்களுக்கு இயற்சீர், ஆசிரிய உ உரிச்சீர் என்னும் வேறு பெயர்களும் உண்டு. இதில் வந்து ஈரசை சீருக்கு இயற்சீர், ஆசிரிய உரிச்சீர் என்னும் வேறு பெயரும் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே அந்த பாக்ஸில் பாருங்கள். ஃபஸ்ட்டு நேரசை. நேரசையில் வந்து தனிக்குறில் பா, தனிக்குறில் ஒற்று வந்து பல், தனிக்குறில் தனி நெடில் அப்படிங்கிறது பா, தனி நெடில் ஒற்று அப்படிங்கிறது பால். இதில் வந்து தனிக்குறிலுங்கிறது பா, அது வந்து குறில் எழுத்து. தனிக்குறில் ஒற்று அப்படிங்கிறது தனிக்குறிலுடைய ஒரு ஒற்றெழுத்து இல் அப்படிங்கிறது சேர்ந்து வந்திருக்கு. தனி நெடில் அப்படிங்கிறது பா அப்படிங்கிறது நெடில் எழுத்து, இது வந்து பா தனி எழுத்து. தனி நெடில் ஒற்று அப்படிங்கிறது பால், தனி நெடில் வந்து பா, ஒற்று வந்து அதோட இல் சேர்ந்து பால் அப்படின்னு வந்திருக்கு. அடுத்தது நிறையசை. அதில் இரு குரில் அப்படிங்கிறது அணி, இரு குறில் ஒற்று அப்படிங்கிறது அணில். இதில் இல் அப்படிங்கிற ஒற்றெழுத்து வந்து சேர்ந்து வந்திருக்கு. குறில் நெடில், குறில் அப்படிங்கிறது வி, நெடில் அப்படிங்கிறது லா, இந்த ரெண்டும் சேர்ந்து விழா அப்படின்னு வந்திருக்குன்னு கொடுத்துருக்காங்க. குறில் நெடில் ஒற்று, இதில் குறில் வந்து வி, நெடில் வந்து லா, ஒற்று வந்து இர், இது விழார். அடுத்தது ஓரசை சீர். அதில் அசை வந்து நேர், அதுக்கான வாய்ப்பாடு நாள். நிறை நிறையசை, அதுக்கான வாய்ப்பாடு மலர். நேர்பு அசை, அதுக்கான வாய்ப்பாடு காசு. நிறைவு, அதுக்கான வாய்ப்பாடு பிறப்பு. அடுத்தது ஈரசை சீர். அதில் அசை வாய்ப்பாடு, இதில் அசை வந்து நேர் நேர் வாய்ப்பாடு தேமா, நிறை நேர் புளிமா, இது வந்து மாச்சீர். அடுத்தது நிறை நிறை வாய்ப்பாடு கருவிலம், நேர் நிறை வாய்ப்பாடு வந்து கூவிலம், இது வந்து விளச்சீர். அடுத்தது மூவகை சீர் பார்க்கலாம். காய்ச்சீர், கனிச்சீர். அதில் அசை வாய்ப்பாடு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு காய்ச்சீர், அது அதோட அசை வாய்ப்பாடு பார்க்கலாம். நேர் நேர் நேர், அதோட வாய்ப்பாடு தேமாங்காய். நிறை நேர் நேர், அதோட வாய்ப்பாடு புளிமாங்காய். நிறை நிறை நேர், அதோட வாய்ப்பாடு கருவிலங்காய். அசை வந்து நேர் நிறை நேர், அதோட வாய்ப்பாடு கூவிலங்காய். அடுத்தது கனிச்சீர், அதோட அசை வாய்ப்பாடு பார்க்கலாம். நேர் நேர் நிறை, இதோட வாய்ப்பாடு தேமாங்கனி. நிறை நேர் நிறை, இதோட வாய்ப்பாடு புளிமாங்கனி. நிறை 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 வாய்ப்பாடு வந்து கருவிலங்கனி. நேர் நிறை நிறை, இதோட வாய்ப்பாடு கூவிலங்கனி. இதில் வந்து காய்ச்சீர்களை வெண்சீர்கள் என்றும் அழைக்கின்றோம். இந்த காய்ச்சீருக்கு இன்னொரு பெயர் வந்து வெண்சீர்கள். மூவகை சீர்களை அடுத்து நேரசையோ அல்லது நிறையசையோ சேர்கின்ற பொழுது நாலசை சீர் தோன்றும். இதில் வந்து மூவசை சீரை அடுத்து வந்து நேரசையோ நிறையசையோ சேரும்போது நாலசை சீர் வந்து தோன்றும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது அலகிட்டு வாய்ப்பாடு கூறுதல்.
அதில் நாம் எளிய முறையில் திருக்குறளை இங்கு அலகிடலாம். வெண்பாவில் இயற்சீரும் வெண்சீரும் மட்டுமே வரும், பிற சீர்கள் வாரா. தலைகளில் இயற்சீர் வெண்டளையும் வெண்சீர் வெண்டளையும் மட்டுமே வரும், பிற தலைகள் வாரா. ஈற்றடியில் ஈற்றுச்சீர் ஓரசை சீர்களில் முடியும். இப்போது அலகிடலாம். பிறர் நாண தக்கது தான் நாண நாயின் அறம் நாண தக்க துடைத்து. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம வந்து திருக்குறளை வந்து எளிய முறையில் வந்து அலகிடலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வெண்பாலை வந்து இயற்சீரும் வெண்சீரும் மட்டுமே வரும், பிற சீர்கள் வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தலைகளில் வந்து இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் மட்டுமே வராது, பிற தலைகள் வந்து சாரி தலைகளில் வந்து இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் மட்டுமே வரும், பிற தலைகள் வந்து வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஈற்றடியின் ஈற்று சீரில் வந்து ஓரசை சீர்களில் முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது அலகிடலாம். இந்த திருக்குறளை வந்து பிறனான தக்கது தன் நாண நாயின் அறம் நாண தக்க துடைத்து. இந்த திருக்குறளை வந்து இப்போ அலகீட்டு வாய்ப்பாடு கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸில் பாருங்கள். ஃபஸ்ட்டு பிறர் நாண தக்கது, இதை வந்து பிறர் நா நான் ந இதில் வந்து பிறர் அப்படிங்கிறது நிறை, நா அப்படிங்கிறது நேர், நா இத் அது வந்து நேர். இதில் நிறை நேர் நேர் வாய்ப்பாடு வந்து புளிமாங்காய். அடுத்தது தக்கது, அதில் தா இக் இது வந்து நேர், கது இது வந்து நிறை, இதில் கூவிலம். தேர்ட் ஒன் தான் நாண, இதில் நேர் நேர் நேர், இதோட அசை வாய்ப்பாடு வந்து தேமாங்காய். ஃபோர்த் ஒன் நாயின், இதோட அசை வந்து நேர் நேர், வாய்ப்பாடு தேமா. ஃபிஃப்த் ஒன் அறம் நாண, இதோட அசை வந்து நிறை நேர் நேர், வாய்ப்பாடு புளிமாங்காய். அறம் நாண இதோட அசை வந்து நே நிறை நேர் நேர், வாய்ப்பாடு புளிமாங்காய். சிக்ஸ்த் ஒன் தக்க, அதோட அசை வந்து நேர் நேர், வாய்ப்பாடு தேமா. அடுத்தது துடைத்து, இதோட அசை வந்து நிறைவு, வாய்ப்பாடு வந்து பிறப்பு. பாடலில் வந்துள்ள பிற குறட்பாக்களுக்கும் அலகிட்டு பயிற்சி மேற்கொள்க அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த திருக்குறளுக்கான அலகீட்டு வாய்ப்பாடு. அடுத்தது தலை. பாடலில் நின்ற சீரின் ஈற்றசையும் அதனையடுத்து வரும் சீரின் முதலசையும் பொருந்துதல் தலை எனப்படும். இது ஒன்றியும் ஒன்றாமலும் வரும். இது அது ஏழு வகைப்படும். தலை அப்படின்னா பாடலில் நின்ற சீரின் ஈற்றசையும் அதனையடுத்து வரும் சீரின் முதலசையும் பொருந்துறதை தான் தலை அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒன்றியும் ஒன்றாமலும் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஏழு வகைப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து நேரொன்றாசிரியர் தலை மா முன் நீர். செகண்ட் ஒன் நிறையொன்றாசிரியர் தலை விளமுன் நிறை. தேர்ட் ஒன் இயற்சீர் வெண்டலை மாமுன் நிறை விளமுன் நீர். ஃபோர்த் ஒன் வெண்சீர் வெண்டலை காய்முன் நீர். ஃபிஃப்த் ஒன் கலித்தளை காய்முன் நிறை.
சிக்ஸ்த் ஒன் ஒன்றிய வஞ்சித்தலை கனிமுன் நிரை. செவன்த் ஒன் ஒன்றா வஞ்சித்தலை கனிமுன் நீர். அடுத்தது அடி. இரண்டும் இரண்டிற்கும் மேற்பட்ட சீர்களும் தொடர்ந்து வருவது அடி எனப்படும். அவை ஐந்து வகைப்படும். இரண்டு சீர்களை கொண்ட குற்றலடி கொண்டது குற்றலடி, மூன்று சீர்களை கொண்டது சிந்தடி, நான்கு சீர்களை கொண்டது அளவடி, ஐந்து சீர்களை கொண்டது நெடிலடி, ஆறு சீர் அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டது கழி நெடிலடி. இதில் அடி அப்படின்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களுடன் தொடர்ந்து வருவது தான் அடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து அஞ்சு வகையாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து குற்றலடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, களி நெடிலடி. குற்றடி கு சாரி குறளடி அப்படிங்கிறது என்னென்னா இரண்டு சீர்களை கொண்டது குறளடி, மூன்று சீர்களை கொண்டது சிந்தடி, நான்கு சீர்களை கொண்டது அளவடி, ஐந்து சீர்களை கொண்டது வந்து நெடிலடி, ஆறு சீர் அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டிருந்தால் அது வந்து களி நெடிலடி. அடுத்தது தொடை. தொடை தொடுத்தல். பாடலின் அடிகளிலோ சீர்களிலோ எழுத்துக்கள் ஒன்றி வர தொடுப்பது தொடையாகும். தொடை என்னும் செய்யுள் உறுப்பு பாடலில் உள்ள அடிகள் தோறும் அல்லது சீர்கள் தோறும் ஒரு குறிப்பிட்ட வகையிலான ஓசை பொருந்தி வருமாறு பாடலை இயற்றுதல் பற்றி அமைகிறது. தொடை அப்படிங்கிறது வந்து தொடுத்தல் அப்படின்னு பொருள்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பாடலுடைய அடிகளிலோ அல்லது சீர்களிலோ எழுத்துக்கள் வந்து ஒன்றி வர தொடுப்பது தான் தொடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொடை என்னும் செய்யுள் உறுப்பு வந்து பாடலில் உள்ள அடிகள் தோறும் அல்லது சீர்தோறும் ஒரு குறிப்பிட்ட வகையிலான ஓசை பொருந்தி வருமாறு பாடலை இயற்றல் பற்றி இயற்றுதல் பற்றி அமைகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் தான் மோனை தொடை, எதுகை தொடை, இயைபு தொடை, அளபெடை முரண், இர இரட்டை அந்தாதி, செந்தொடை என்று எட்டு வகைகளாக தொடையை வந்து அமையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பார்க்கலாம். மோனை தொடை. ஃபஸ்ட்டு மோனை தொடைங்கிறது ஒரு பாடலுடைய முதல் எழுத்து அடிகளிலோ அல்லது சீர்களிலோ முதல் எழுத்து வந்து ஒன்றி வருவது தான் மோனை தொடை. இதுக்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். ஒன்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒன்றினால் ஒன்றி கொளல். இதில் ஓ அப்படிங்கிற இந்த எழுத்து வந்து ரெண்டு லைன்லேயும் ஒன் ஒரே மாதிரி வந்திருக்கு, அதனால் இது மோனை தொடை. அடுத்தது எதுகை தொடை. இது வந்து அடிகளிலோ அல்லது சீர்களிலோ இரண்டாம் எழுத்து வந்து ஒன்றி வருவது தான் எதுகை தொடை. இதுக்கான எடுத்துக்காட்டு திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனுந்து அறனல்ல செய்யாமை நன்று. இதில் இரண்டாம் எழுத்து ரா இது வந்து ஒன்று போல் வந்திருக்கனால இது எதுகை தொடை. அடுத்தது இயைபு தொடை. இது அடிகள் தோறும் இறுதி எழுத்தோ அல்லது அசையோ சீரோ அடியோ ஒன்றி வருவது. இதுக்கான எடுத்துக்காட்டு வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். இதில் வந்து இந்த வரி இந்த சொ தொடரில் உள்ள இறுதி எழுத்து வந்து ஒன்றி வந்திருக்கு, கொஞ்சும் கெஞ்சும் அப்படின்னு. இதனால் இது இயைபு தொடை. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.